ஒரு சின்ன வயர் மாறினனால, அதாவது மெக்கானிக் அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எண்ணூற்றி சில்லற, நாலாயிரம் ரூபாய் கிட்ட பார்த்தீங்கன்னா தான் சொந்த செலவு கையில் வந்து செலவாகுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வயர் மாறினனால. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, இந்த யூனிகானுக்கு வந்து ஹெட்லைட் ரூமில் எல்இடி போட்டிருக்காங்க, சரிங்களா? இந்த எல்இடி போடுறேன்ட்டு வயர் கனெக்ஷன், அதாவது ஏசியை டிசியாக மாத்துறேன்னு கொடுக்க போய் இன்னைக்கு வந்து இந்த இசிஎம் அவுட் ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இசிஎம் அவுட் ஆயிருச்சு. ஸோ இந்த இசிஎம் அவுட் ஆனது எப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த வயர் ஆக்சுவலி தெரியும் எல்லோ கலர் வயர்னு. இந்த எல்லோ கலர் வயர் மாற்றி கொடுத்துருக்காங்க. இந்த எல் அதாவது இந்த வயரிங் கிட்லாம் நிறைய எல்லோ வரும். ஸோ இந்த மாதிரி ப்ரௌன் கலர் கப்ளர்லேயே எல்லோ வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் கலர் கப்ளர்லேயே எல்லோ வரும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த எல்லோ எதில் மாற்றி கொடுத்தாலும் கண்டிப்பாக இசிஎம் அவுட் ஆயிரும். ஸோ எந்த எல்லோன்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் மவுண்ட்டுக்கு போகிற சுவிட்சில் இந்த சென்டர் கப்ளர் இருக்குது பார்த்தீங்களா, சென்டரில் வர எல்லோ, இந்த எல்லோ தான் நம்ம கட் ஆஃப்க்கு கொடுக்க வேண்டியது. இதை மாற்றி நம்ம இங்கே வர எல்லோ ஏதாவது கொடுத்தோம்னு வச்சுக்கோங்கமே, இசிஎம் காலின்னு தான் சொல்லலாம். இந்த வண்டியில் அப்படி தான் இப்போ இசிஎம் காலியாயிருக்கு. ஸோ மாத்துறப்ப கரெக்டாக ஒரு கண்டிப்பாக உங்கள் பார்க்குற எல்லார் ஊர்லேயும் ஒரு டெக்னீஷியன் கண்டிப்பாக இருப்பாங்க. இந்த வயரிங் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் வெல்னஸாக இருக்கவங்க, இதில் அனுபவப்பட்டவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட ஜஸ்ட் கன்சல்ட் பண்ணிக்கோங்க. இதை பற்றி இன்னும் டெப்த்தாக நம்ம வீடியோ போடுவோம். ஏன்னா என்னதான் நம்ம வீடியோ போட்டாலுமே ஒரு அனுபவபூர்வமாக நம்ம மாற்றுற மாதிரி வராது. ஸோ அதனால சொல்கிறேன், யாராக இருந்தாலும் இந்த UNICORN B S சிக்ஸுக்கு வயரிங் எல்இடி மாற்ற போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சஜஷன் கேட்டுக்கோங்க. பண்ணிட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா ஒரு நூறு இரநூறுவாய்க்கு நம்ம சம்பாதிக்க போய் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா வரைக்கும் நம்ம வந்து செலவழிக்க கூடாது. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிற காசு வீணாக போவேணாம். அந்த ஒரு இதுக்காண்டி தான் சொல்லுது. Thanks for வாட்சிங். நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதை பற்றி அவேர்னஸ் நிறைய தெரியட்டும். பிஎஸ் சிக்ஸில் மட்டும் கொஞ்சம் வயரிங் பண்ணுறப்ப, லைட் எல்இடி மாற்றுறப்ப, ஏசியை டிசியாக மாற்றுறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. இதை பற்றின டீட்டெயில் வீடியோ கரெக்டாக எந்த பின்னு எப்படி கொடுக்கலான்றத நம்ம வந்து பார்ப்போம். Thanks for வாட்சிங்.